அன்பு தமிழ் நெஞ்சங்களுக்கு ஆஸ்ட்ரோ தமிழ் மகளின் இனிய வணக்கங்கள். இன்றைய பதிவில் மகர ராசியில் பிறந்த நண்பர்களுக்கு அதிர்ஷ்டம் வாழ்க்கையில் எப்பவுமே கிடைச்சிடாதுங்க. அது எப்போதான் நம்ம வாசல் கதவை வந்து தட்டும், அது எப்போங்கிறது யாருக்கும் தெரியாது. சில பேருக்கு jackpot, சில பேருக்கு lottery, சில பேருக்கு புதையல். இப்படி மூன்றில் ஒரு விஷயமாவது வாழ்க்கையில் எப்போதாவது ஒரு முறையாவது வந்து சேருங்க. அப்பேற்பட்ட விஷயம் உங்களுக்கு கிடைக்குமா? அது எப்போது, எந்த திசையில் வரும், எப்படி வரும், இந்த மூன்று விஷயத்தில் எது உங்களுக்கு கிடைக்கும், அதனை பற்றி தான் இன்றைய பதிவில் பார்க்க போகிறோம். பதிவினை முழுமையாக பாருங்கள். பதிவு பிடிச்சிருந்தா லைக் பண்ணி கமெண்ட் பண்ணி மற்ற நண்பர்கள் உறவினர்கள் பயன்பெற அவங்களுக்கும் ஷேர் பண்ண மறந்துடாதீங்க. இதுவரை நம்முடைய ஆஸ்ட்ரோ தமிழ் மகள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத நண்பர்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி கூடவே தெரிகிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆல் ஆப்ஷன்ஸும் செலக்ட் பண்ணி வச்சுக்கோங்க. மகர ராசியில் பிறந்த நண்பர்களே, உங்களுடைய ராசி அதிபதி சனி பகவான். இவர் விதிக்காரகன்க. சனி பகவான் கொடுத்தா அதை எந்த ஒரு கிரகத்தாலும் தடுக்க முடியாது. அப்ப கண்டிப்பாக மகர ராசியில பிறந்தவங்களுக்கு மறைமுக வழியில, அதாவது வேலை தொழில் மறைமுகமான ஒரு business பண்ணும்போது உங்களுக்கு பணமானது வந்து சேருவது உறுதிங்க. சரி, உங்களுக்கு புதையல் யோகம் வாழ்க்கையில இருக்கா? அதை பத்தி முதல்ல பார்த்துடலாம். புதையல் என்பதை குறிக்கிறது 8ஆம் வீடுங்க. மறைமுகமான பொருள் வரவினை குறிக்கும். அப்ப மகர ராசிக்கு 8ஆம் வீடாக அமைகிறது சிம்ம ராசி. இதுக்கு அதிபதி சூரியன் தான். அப்ப உங்க மகர ராசிக்கு 4ஆம் வீடான மேஷ ராசியில இந்த சூரியன் உச்சமடைவார். ஆனா அதே நேரத்துல 10ஆம் வீடான துலா ராசியில நீசமடைகிறாருங்க. அப்ப மகர ராசியில பிறந்தவங்களுக்கு poorvika sothu, பரம்பரை சொத்து, இதன் ரீதியாக புதையல் கிடைப்பதற்கு யோகம் இருக்குங்க. பரம்பரை நகையோ கலைப்பொருட்களோ அல்லது அந்த வீட்டு மனை வாங்கும்போது உங்களுக்கு புதையல் யோகம் கிடைப்பதற்கு வாய்ப்புங்கிறது இருக்குங்க. அது சூரிய திசை அல்லது சூரிய புத்தி இந்த காலகட்டத்தில் நடக்குங்க. எந்த திசை நடந்தாலும் சூரிய புத்தி காலகட்டத்தில் இது கிடைப்பதற்கு வாய்ப்பு இருக்குங்க. இதுக்கு அடுத்தபடியாக பார்த்தோம்னா lottery யோகம். இந்த யோகம் உங்களுக்கு கிடைக்குமா? இந்த lottery யோகத்தை சொல்லுவது புதனுக்குரிய வீடான மிதுன ராசியும் கன்னி ராசியுங்க. மிதுன ராசியை பார்த்தோம்னா இது மகர ராசிக்கு 6ஆம் வீடு, கன்னி ராசிங்கிறது 9ஆம் வீடு. அப்போ lottery விஷயத்தில் உங்களுக்கு 100க்கு 50% தாங்க வாய்ப்பு இருக்குது, பெரிய அளவில் இல்லை. புதையல் யோகம் கிடைக்கிற அளவுக்கு இந்த lottery கிடைக்கக்கூடிய யோகம்ங்கிறது உங்களுக்கு குறைவு தாங்க. இதன் மூலமாக உங்களுக்கு பொருள் இழப்பு, தாங்க முடியாத கடன் பாரம், இதிலெல்லாம் மாட்டிக்கொள்ள வாய்ப்பு இருக்குங்க. அப்ப அதனை தவிர்க்கிறது உங்களுக்கு நல்லது. அதையும் மீறி சில நாட்கள் உங்களுக்கு இது கை கொடுக்கும். அது எப்ப அப்படின்னு பார்த்தோம்னா புதன் திசை, புதன் புத்தி இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு வாய்ப்புகள் இருக்குங்க.
இதுக்கு அடுத்தபடியாக பார்த்தோம்னா jackpot யோகம். jackpot என்றால் என்ன? எதிர்பாராத ஒரு அரசியல் பிரவேசம், எதிர்பாராத பதவி வாய்ப்புகள், ஒரு real estate business இல் திடீர்னு ஒரு பெருத்த லாபத்தை தரக்கூடிய நல்ல ஒரு வியாபாரம், வேலை தொழில் விஷயத்தில் கவர்மெண்ட் job கிடைக்கிறது, கவர்மெண்ட் மூலமாக சலுகை கிடைக்கிறது. இதனால யாருமே எதிர்பாராத அளவுக்கு ஒரு உச்சத்தை தொடுவீங்க. சில வருஷங்களில் பெரும் பணக்காரர் ஆயிடுவீங்க. அப்படிப்பட்ட யோகம்தான் jackpot யோகம். சரி, அப்படி அமையக்கூடிய இந்த jackpot யோகம் உங்களுக்கு எப்போ கிடைக்கும் அப்படின்னு பார்த்தோம்னா, மகர ராசியில் பிறந்தவங்களுக்கு செவ்வாய் திசை செவ்வாய் புத்தி நடக்கும்போது அல்லது சுக்கிர திசை சுக்கிர புத்தி நடக்கும்போது யாருமே நினைத்து பார்க்க முடியாத அளவுக்கு அரசு வேலை காரணமாகவோ அரசு தொழில் உதவி மூலமாகவோ அல்லது ஒரு real estate business வியாபாரத்திலோ மிகப்பெரிய அளவு லாபம், ஒரு முக்கியமான விஷயத்தில் வெளிநாட்டு தொடர்பு ஏற்பட்டு பெரிய அளவு பொருள் ஈட்டுவீங்க. அதுக்கு வாய்ப்பு இருக்குங்க. அடுத்தபடியாக பார்த்தோம்னா செவ்வாய் திசை செவ்வாய் புத்தி அல்லது சுக்கிர திசை சுக்கிர புத்தி இது நடக்கும்போது உங்களுக்கு இந்த நிலைப்பாடானது கிடைக்குங்க. அப்போ jackpot யோகம் என்பது 100க்கு 100% அளவுக்கு வாய்ப்பு இருக்குங்க. அதுவும் நிலத்தால யோகம் அப்படின்றது உங்களுக்கு நிச்சயமாக இருக்குது. அதே போல் சகோதர சகோதரிகள் மூலமாக யோகம், வெளிநாட்டு தொடர்பால் யோகம், அரசு விஷயத்தில் சில நன்மைகள், இந்த 4 விஷயத்தின் மூலமாக ஜாக்பாட்ங்கிறது உங்களுக்கு உறுதியாக உண்டுங்க. கிடைக்கும் வாய்ப்புகளை பயன்படுத்திக்கோங்க. மேலும் இந்த பணம் காசு விஷயத்தில் பொருளாதார முன்னேற்றம் ஏற்படணும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா பழனி சென்று முருகனை வழிபாடு செய்யுங்க. பஞ்சாமிர்த அபிஷேகம் செய்யுங்க. நிச்சயமாக முருக வழிபாடு எவ்வளவு தூரம் பண்ணுறீங்களோ அந்த அளவுக்கு உங்களுக்கு பொன் பொருளை அள்ளி தருங்க, பணம் காசு சேரும். இதை ஞாபகத்தில் வச்சுக்கோங்க. நல்லது நண்பர்களே, இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணி கமெண்ட் பண்ணி மற்ற நண்பர்கள் உறவினர்கள் பயன்பெற அவங்களுக்கும் ஷேர் பண்ண மறந்துடாதீங்க. இதுவரை நம்முடைய ஆஸ்ட்ரோ தமிழ் மகள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத நண்பர்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி கூடவே தெரிகிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆல் ஆப்ஷன்ஸும் செலக்ட் பண்ணி வச்சுக்கோங்க. மீண்டும் ஒரு நல்ல வாய்ப்பினில் உங்கள் அனைவரையும் சந்திக்கிறேன். அதுவரை ஆஸ்ட்ரோ தமிழ் மகளின் அன்பு கலந்த வணக்கங்கள். நன்றி.